ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, சிக்ஸ்த் ஓல்டு புக் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்து வரவங்களுக்கு சிக்ஸ்த் ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க தமிழில் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதுறவங்களா இருக்கட்டும், குரூப் டூ குரூப் ஃபோர் பண்ணுற தமிழ் எக்ஸாம் எழுதுறவங்களா இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லேயும் வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டாக வந்து மாறிச்சுங்க யூனிட் எயிட் நைன் வந்ததுக்கப்புறம். ஓகேங்களா? அதனால வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ வந்து தமிழ் தான் பார்த்துட்டு இருக்கோம், சிக்ஸ்த் ஓல்டு புக்கு. அதில் இப்போ ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆஃப் அப்படின்றதையும் கொடுத்துங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பட்டனை போட்டுட்டு அப்படியே பாருங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம என்னன்னு பார்த்துடலாம் பாருங்க. நான்மணி கடிகையின் ஆசிரியர் நம்ம லாஸ்ட் வீடியோல கேட்டிருந்தோம். நான்மணி கடிகையின் ஆசிரியர் யாருன்னு தான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் யாருங்க? பி விளம்பி நாகனார். ஸோ விளம்பி நாகனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகையோட ஆசிரியருங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது நம்மளுக்கு தெரியும், இவர் வந்து நாகனார் அப்படின்றது இவரோட இயற்பெயர், விளம்பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஊர் பெயர். அது ரெண்டு சேர்த்து என்ன சொல்றாங்க, விளம்பி நாகனார் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுல நான்மணி கடிகையில கடிகை அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஆபரணத்தை குறிக்கக்கூடியது, அதாவது கட்டுவடம் அல்லது ஆபரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பகுதி. இதுல நூத்தி நாலு பாடல்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நீங்க அப்படியே என்ன பண்ணுங்க, ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஓகேங்களா? நீங்க எந்த அளவுக்கு வந்து ஓல்டு புக் வந்து நீங்க வந்து நினைவு வச்சிருக்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு டெஸ்ட் ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. நம்ம இப்போதைக்கு சிக்ஸ்த் புக்கு தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்ககிட்ட புக் இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், டெய்லி அந்த புக்கை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட டெய்லி நீங்க அட்டன் பண்றப்போ உங்களுக்கு ரிவிஷன் போல இருக்கும். ஸோ வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர்கள், இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கொஸ்டின் தான். ஸோ வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர், சூப்பர், யாருங்க? கடுவெளி சித்தர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கடுவெளி அப்படின்றதுக்கான மீனிங் என்னன்னா சுத்த வெளி அப்படின்னு அர்த்தங்க. அதாவது எதுவுமே இல்லாம வெட்ட வெளியே வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க கடவுளா வந்து வழிபடுவாங்க. அதான் சுத்த வெளி அப்படின்னு மீனிங் தரக்கூடிய கடுவெளி சித்தர். வெட்ட வெளியே வந்து கடவுளா வழிபட்டவர் தான் வந்து பாத்தீங்கன்னா கடுவெளி சித்தர். அடுத்து திரிகூட ராசப்ப கவிராய சார்ந்த ஊர் எது? திரிகூட ராசப்ப கவிராய சார்ந்த ஊர் எது? ஸோ நம்மளுக்கு தெரியும், குற்றால குறவஞ்சி எழுதியவர் தான் திருகுல ராசப்ப கவிராயர். இவர் வந்து பாத்தீங்கன்னா மேலகரம் அப்படின்ற ஊரை வந்து சேர்ந்தவருங்க. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர், மேலகரம் அப்படின்ற ஊரை வந்து சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இவரோட திருக்குற்றாலநாதர பாட்டோட தலைவனா வச்சுதான் இது வந்து எழுதியிருப்பாரு. இது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல உண்டு. இதெல்லாம் சார்ந்த அதிக மற்ற தகவல்கள். ஓகேங்களா? அதை அப்படியே நீங்க ஞாபகம் வச்சுங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தனிப்பாடல் திரட்டில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? தனிப்பாடல் திரட்டில் இருக்கக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை?
சூப்பர், ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு பாடல்கள். ஓகேங்களா? ஸோ தனிப்பாடல் திரட்டை பொறுத்தவரையிலும் பல புலவர்களால் திரட்டப்பட்ட அந்த பாடல் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோங்க. ஓகேங்களா? அப்ப அந்த தனிப்பாடல் திரட்டுல இருக்கக்கூடிய மொத்த பாடல்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுங்க. ஓகேங்களா? இதை பெரிய தம்பி அப்படின்றவர் தான் வந்து இதை என்ன பண்ணியிருப்பாரு, தொகுத்திருப்பார். ஓகேங்களா? தனிப்பாடல் திரட்டை தொகுத்தவர் வந்து பெரிய தம்பி அப்படின்றவர் தான் வந்து தொகுத்திருப்பாரு. ஸோ ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் யார்? இந்த கொஸ்டின் ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ராமச்சந்திர கவிராயர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராமச்சந்திர கவிராயர் தாங்க. ஓகேங்களா? ஸோ ராசநல்லூர் அப்படின்ற ஊர்ல வந்து அவர் பிறந்திருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா சதபங்கி நவபங்கி அப்படின்ற சித்திர கவிகள் பாடுவதில் வந்து வல்லவர் யாருன்னா இந்த ராமச்சந்திர கவிராயர் தான். ஓகேங்களா? அப்போ துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் வந்து பாத்தீங்கன்னா ராமச்சந்திர கவிராயர். சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. உடுமலை நாராயண கவி. சோ உடுமலை நாராயண கவி சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. கூற்று ஒண்ணு பாருங்க, மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு, நீங்க பார்த்துட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு இருக்கேன். இவருடைய இயற்பெயர் நாராயணசாமி. ஆமாங்க, உடுமலை நாராயண நாராயணசாமியோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நாராயணசாமி. ஓகேங்களா? அடுத்து பூவிலைவாடி என்னும் ஊரில் பிறந்தார். ஓகேங்களா? உடுமலைப்பேட்டையில இருக்கக்கூடிய பூவிலைவாடி அப்படின்ற ஊர்ல பிறந்திருப்பாரு. அதனால தான் அவர் உடுமலை நாராயணசாமின்னு வந்து இவர் அழைக்கப்படுவார். ஓகேங்களா? கரெக்ட் தான். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, இவருக்கு பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பவித்த பகுத்தறிவு கவிராயர் மற்றும் கலைமாமணி அப்படின்ற பட்டமும் அவர் வந்து வாங்கியிருப்பாரு. ஓகேங்களா? கலைமாமணி மற்றும் பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஓகேங்களா? அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரிங்க, அனைத்தும் சரி. அடுத்து தாராபாரதி நூல்களில் பொருந்தாதது எது? இங்க பாருங்க, தாராபாரதி நூல்கள்ல பொருந்தாதது நம்ம பார்த்துருக்கோம். சிக்ஸ்த் ஓல்டு புக்ல திண்ணையை இடித்து தெருவாக்கு அப்படின்னு தான் நம்ம ஒரு பாடல் தாராபாரதியோட பாடல் வந்து இருக்கும். ஸோ அதுல தாராபாரதியோட நூல்கள்ல பொருந்தாதது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். தாருகா விலாசம் அப்படின்றது வந்து பொருந்தாதுங்க. ஓகேங்களா? ஏன்னா மீதி எல்லாமே தாராபாரதியோட பாடல்கள் தான். தாருகா விலாசம் அப்படின்றது ராமச்சந்திர கவிராயரோட பாடல்கள். ஓகேங்களா? அப்ப இது வந்து டி இங்க பொருந்தாம இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டிங்க. ஸோ புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், அப்புறம் பூமியை திறக்கும் பொன்சாவி, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா வேலைகள் அல்ல வேள்விகளை, இது எல்லாமே வந்து தாராபாரதியோட அந்த பாடல்கள். அப்ப டி தான் வந்து இங்க பொருந்தாது, அது ராமச்சந்திர கவிராயர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின், கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேக்குங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். ஸோ பாரதிதாசன் அந்த சார்ந்த கூற்றுகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் எது ஆன்சர் எது ரைட்டுன்றதை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். குயில் பொன்னி என்னும் கவிதை இதழை நடத்தினார். குயில் பொன்னி என்னும் கவிதை இதழை நடத்தினார். ஆமாங்க, ஒன்னாவது கூற்று கருத்தாங்க. பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா குயில் பொன்னி அப்படின்ற கவிதை இதழை வந்து நடத்திருப்பாரு. புரட்சி புரட்சி கவிஞர் பாவேந்தர் புதுவை கவிஞர் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, கரெக்டுங்க. புரட்சி கவிஞர் பாவேந்தர் புதுவை கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுபவர் யாருன்னா பாரதிதாசன் தான். கரெக்ட் தான். பிசிராந்தியார் என்ற நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கிடைத்தது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் அதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. குயில் பொன்னி அப்படின்ற கவிதை எழுத நடத்திருப்பாரு. புரட்சி கவிஞர் பாவேந்தர் புதுவை கவிஞர் அழைக்கப்படுவார். பிசிராந்தியார் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல கிடைச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார்? ரொம்ப முக்கியங்க. ஸோ ஏன்னா பெரியாரோட கொஸ்டின்ஸ் இல்லாம கண்டிப்பா கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அப்ப பெரியாரோட அந்த கவிதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சாரி சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் யார் அப்படின்னா வந்து யாருங்க? இதுக்கான ஆன்சர் பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா பாரதிதாசன் கொஸ்டின் இல்லாமலும் கொஸ்டின் பேப்பர் இருக்காது, பெரியாரோட கொஸ்டின் இல்லாமலும் கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அப்ப இவங்க ரெண்டு பேர் சார்ந்த தகவல் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியம். ஸோ தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் மாத்தி கொடுத்தவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ பீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பாரதிதாசனின் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ பாரதிதாசனோட நூல்கள்ல பொருந்தாதது எது? நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுல எது பொருந்தாது இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர். இப்பதான் பார்த்தோம், பூமியை திறக்கும் பொன்சாவி அப்படின்றது யாரோடது? தாராபாரதி. ஓகேங்களா? தாராபாரதியோட நூல் தான் பூமியை திறக்கும் பொன்சாவி. பாண்டியன் பரிசு, குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, இது எல்லாமே யாருடையது? பாவேந்தர் பாரதிதாசனுடையதுங்க. ஓகேங்களா? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தியார், குறிஞ்சித்திட்டு, இளைஞர் இலக்கியம், இதெல்லாமே பாரதிதாசனோட பாடல்கள். பூமி திறக்கும் பொன்சாவி தாராபாரதியோடையது, அதனால இது பொருந்தாது. பாரதி இந்தியா என்ற வார இதழை தொடங்கிய ஆண்டு பாருங்க. பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எட்டயபுரத்தில் தான் பிறந்திருப்பார் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல. இவரோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியம், அதனால தான் சுப்பிரமணிய பாரதியார் அழைக்கப்படுவார். இவரோட பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா சின்னசாமி லட்சுமி அம்மையார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அவங்களோட மனைவி பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஓகேங்களா? இவர் தேசிய கவி, மகாகவி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பாரதியார் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்தியா அப்படின்ற வார இதழை வந்து என்ன பண்ணிருப்பாரு, ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. இந்த இந்தியா அப்படின்ற இதழ் சார்ந்த கேள்விகள் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அது வார இதழா அப்படின்றது ஒரு கேள்வியை கேட்டாங்க. அப்போ வார இதழ் அப்படின்றது இங்க கிளியர் ஆச்சு. எந்த ஆண்டு அந்த வார இதழை தொடங்கினார் அப்படின்றதுக்கான கேள்வி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுங்க. ஓகேங்களா? நைன்டீன் நாட் செவன்ல தான் என்ன பண்ணிருப்பாரு, ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. நீங்க அப்படியே வங்க பிரிவினை சுதேச இயக்கத்துக்கு என்ன பண்ணிருப்பாரு, அடுத்து வந்து இந்த இந்தியா இதழை வந்து தொடங்கியிருப்பார். நீங்க அதை ஞாபகம் வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்காம இருக்கும். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு இந்தியா என்ற வார இதழை வந்து பாரதியார் வந்து தொடங்கியிருப்பாரு.
அடுத்து பதினோராவது கொஸ்டின் உங்களுக்கான கேள்வி இது. பாரதியை பாட்டுக்கொரு புலவன் என அழைத்தவர். ஸோ பாட்டுக்கொரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரை அழைத்தவர். நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா வியூ ஆகும். ஸோ நாலு ஆப்ஷன்ஸ்ல யார் வருவாங்க அப்படின்றத நான் வாசிக்கல, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுன்னு. ஸோ நீங்க பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் என்ன வருன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நாளைக்கு போறதுனோட கண்டினியூ டென் கொஸ்டின்ஸ்ல அது உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? நம்ம வேகமா அந்த டென் கொஸ்டின்ஸ் ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்க. நான்மணி கடிகையோட ஆசிரியர் யாருங்க? விளம்பி நாகனார். வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் கடு கடுவெளி சித்தர். திரிகூட ராசாப்பியார் சார்ந்த ஊர் வந்து பார்த்தா மேலகரம். தனிப்பாடல் திரட்டில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. துன்பத்தையும் நகைச்சுவையோடு பாடுவதில் வல்லவர் ராமச்சந்திர கவிராயர். உடுமலை நாராயண கவியோட இயற்பெயர் நாராயணசாமி. பூவிலை வாடி என்னும் ஊரில் பிறந்தார். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுகிறார். எல்லாமே சரிங்க. ஓகேங்களா? அடுத்து தாராபாரதி நூல்களில் பொருந்தாதது புதிய விடியல்கள், இதயங்கள் கிழக்கு, விரல்நுனி வெளிச்சங்கள், தாருகா விலாசம். ஏன்னா தாருகா விலாசம் வந்து ராமச்சந்திர கவிராயருடையது, அதனால அது பொருந்தாது. இங்க பாரதிதாசன் சார்ந்த கூற்றுகள் பார்த்தோம். இதுல எல்லாமே சரியா இருக்குங்க, அதனால அனைத்துமே சரின்னு பார்த்தோம். குயில் பொன்னி அப்படின்ற கவிதை இதை நடத்திருப்பாரு. புரட்சி கவிஞர் பாவேந்தர் புதுவை கவிஞர் அழைக்கப்படுறாரு. பிசிராந்தியார் நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிருக்கும். தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை விடியல் தந்தவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் நூலில் பொருந்தாது இங்க எதுங்க? பூமியை திறக்கும் பொன்சாவி வரும். இது வந்து தாராபாரதியோட நூல். பாரதி இந்தியா என்ற வார தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. பாரதியை பாட்டுக்கூர் புலவன் என அழைத்தவன் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ நீங்க பாருங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இருந்தால் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஓல்டு புக் டென் கொஸ்டின் பார்க்க சொல்லுங்க. ஸோ இப்போ நீங்க அப்படியே ஒரு பக்கம் என்ன பண்ண போல இருக்கும், ஒரு பக்கம் இதை அப்படியே கவர் பண்ண வர ஒரு ஃபீல் வந்து இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் வந்துருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்படியே வீடியோ பார்த்து ஒரு லைக் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் என்னத்தையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதை கண்டினியூ பண்ணலாமா, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம என்ன பண்ணலாம், கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நியூ புக் டெஸ்ட் வைக்கிற போல தான் நம்ம சிக்ஸ்த் ஓல்டு புக்கையும் நம்ம டெஸ்ட் வைக்கணும். ஸோ அப்படி வச்சா நம்மளுக்கு டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த நியூ புக் டெஸ்ட் வச்சு முடிக்கிறதுக்கே நம்மளுக்கு கிட்டத்தட்ட எக்ஸாம் கிட்ட ஆகஸ்ட் எண்டுக்குள்ள ஆயிடும், இல்லை செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள ஆயிடும். ஸோ அப்புறம் நம்மளுக்கு இது டைம் இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால தான் நான் ஒரு பக்கம் இப்படி டென் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ண வந்துட்டு இருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்போஸ் இந்த கொஸ்டினை நீங்கள் எழுதி வைக்கிறவங்களா இருந்தாலும் எழுதி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பின்னால் எடுத்து பார்க்குறப்போ. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே புக் வைஸாக தான் கொஸ்டின் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொஸ்டின்ஸ் பார்க்குறப்போ நம்ம கொடுத்த கொஸ்டின் கண்டிப்பாக ஷுவராக வருங்க. ஓகேங்களா? ஸோ அந்த நம்பிக்கையோட பாருங்க. கொஸ்டின் ஆன்சர்ஸை நல்லா பார்த்துங்க. ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.